இந்த வீடியோவில் நம்ம கட் பீட் எப்படி லோட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முன்னாடி கட் பீட் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருப்போம். எப்படி லோட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு லைன் போட்டு அதுக்கு மேலே பைப்பிங் த்ரெட் லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம லோட் பண்ண போகிறோம். இப்போது எப்பவும் போல் நூலை வெளியே எடுத்திருக்கேன். இந்த நூல் எந்த அளவுக்கு மறையுதுன்னு பாருங்கள். இப்போ 4 கட் பீட் போட்டிருக்கேன். 5 கட் பீட் சேர்த்துக்கிறேன். 5 கட் பீடை இந்த இடத்துல ஒரு லாக், அதை எடுத்துட்டு இங்கே ஒரு குட்டி லாக். இப்போது இந்த நூலை அப்படியே ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அதே இடத்துக்கு கொண்டு போயிட்டு இங்கே ஒரு குட்டி லாக் போட்டுட்டு அதே 5 பீடு வச்சுட்டு அடுத்த ஸ்டிச் போட்டுட்டோம். இங்கே ஒரு லாக். இப்போது அடுத்த லைன் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பித்த இடத்துக்கே போயிட்டு அங்கே ஒரு லாக் போட்டுட்டு அடுத்த 5 பீட் லோட் பண்ணிக்கலாம். 5 பீட் லோட் பண்ணிட்டு இப்போது அதே 5 பீடை வச்சுட்டு அடுத்து ஒரு லாக். திரும்பி ஆரம்பித்த இடத்துக்கே வந்து சுற்றி சுற்றிட்டு அங்கே ஒரு லாக். அடுத்து 5 பீட் லோட் பண்ணிக்கிறோம். அடுத்து 5 பீட் போட்டு ஒரு குட்டி லாக்கு. அப்போ மறுபடியும் ஆரம்பித்த இடத்துக்கே வரும். அடுத்த 5 பீட் லோட் பண்ணிக்கிறோம். நம்ம லோட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம போட்ட லாக் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கனால எடுத்துகிட்டு வந்துச்சு. நம்ம அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கணும், மேலே நூலையும் கீழே நூலையும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த லூஸ் இல்லாமல் வரும். போட்டு 5 பீடு ஒரு லாக்கு. இப்போ எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேயே வரும்.
இதே மாதிரி தான் நம்ம லோட் பண்ண போகிறோம். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கிறத காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நான் 3 3 கட் பீடாக போட்டு லோட் பண்ணியிருக்கேன். இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுவே ரவுண்ட் ஷேப்பில் லோட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது திருத்திக்கணும் அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். திருத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.